கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் பதினைந்து வயது பாடசாலை மாணவர் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவிக்கின்றது.
இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய போலீசாரின் பி அறிக்கை அமைச்சுக்கு கிடைத்துள்ளதாக கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அதன் அறிக்கை கிடைத்தவுடன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கவுள்ளதாகவும் கல்வி அமைச்சு கூறியது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய தரப்பினர் கடமை தவறியிருப்பார்களாயின் அது குறித்து அமைச்சு மட்டத்தில் உள்ளக விசாரணை ஒன்று நடத்தப்படுவதாகவும் கல்வி அமைச்சரின் செயலாளர் நாலக கலுவெவவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே கொழும்பு கொட்டாஞ்சேனையை சேர்ந்த பதினைந்து வயதான மாணவியொருவர் கட்டடம் ஒன்றிலிருந்து வீழ்ந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டது. குறித்த மாணவி கல்வி கற்றதாக கூறப்படும் தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்வதற்காக இன்றிரவு வருகை தந்திருந்தார்.
சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களின் போது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை இலகுபடுத்துவதற்காக நான்கு நிறுவனங்களை ஒருங்கிணைத்து புதிய வேலை திட்டம் ஒன்றை செயல்படுத்த உள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
பாடசாலை மாணவி ஒருவர் கட்டடம் ஒன்றிலிருந்து அண்மையில் வீழ்ந்து உயிரிழந்தமை தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்றும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி கொழும்பு பதிமூன்று கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த பதினைந்து வயதான மாணவியொருவர் கட்டடம் ஒன்றிலிருந்து வீழ்ந்து உயிரிழந்தார்.
குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் இன்றைய அமர்வின் போது கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මේ වෙනකොට ඒ පාසලේ විදුහල්පතිවරියගෙනුත්
அமைச்சுக்கு ஏன் உரிய முறையில் அறிவிக்கவில்லை எனவும் விடயத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் தொடர்பில் ஏன் உடனடியாக அறிவிக்கவில்லை எனவும் தெரிவித்து பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரியிருக்கிறோம். அந்த நடவடிக்கையை நாம் விரைவாக ஆரம்பித்துள்ளோம். கௌரவ அமைச்சர் சரோஜா பால்ராஜுடனும் கலந்துரையாடினோம். இதற்கு எதிரான செயற்திட்டம் ஒன்றை முன்வைக்குமாறு கூறினோம். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீசாரை இணைத்து ஒருங்கிணைத்த பொறிமுறையொன்றை முன்னெடுப்பது தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றோம். இவ்வாறான சம்பவம் ஒன்று எங்கேனும் பதிவாகுமாயின் இந்த நான்கு நிறுவனங்களும் உடனடியாக செயற்பட வேண்டும். இந்த பொறிமுறையை ஸ்தாபித்ததன் பின்னர் அது தொடர்பில் பாராளுமன்றத்துக்கு அறிவிக்கின்றேன்.
මම ඒක පාර්ලිමේන්තුවට දැනුවත් කරන්නම්.
අපේ රටේ පොලිසිය
எமது நாட்டு போலீசார் கட்டாயமாக முறைப்பாடு செய்தாலே விசாரணை முன்னெடுக்கப்படும் என்றே சம்பிரதாய பூர்வமாக செயற்படுகின்றனர். தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் அவ்வாறே சிந்திக்கின்றது. அதேபோன்று மகளிர் விவகார அமைச்சும் அவ்வாறே செயற்படுகின்றது. போலீஸ் நிபந்தனைகளுக்கு அமைய முறைப்பாடு கிடைத்த சந்தர்ப்பம் முதல் அது தொடர்பில் விசாரணை செய்ய முடியும். அதேபோன்று சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் சுய விருப்பத்தின் பேரில் விசாரணை முன்னெடுக்க முடியும்.
තම කැමැත්තෙන් විමර්ශනය කරන්න පුළුවන්.
ක්‍රියාවලියක් යනවනේ, උද්ඝෝෂණ යනවා.
ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகின்றது. சரியான முறையில் முறைப்பாடு செய்யப்படவில்லை. இது கொழும்பு அல்லவா? அதன் காரணமாகவே முறைப்பாடு இருந்தால் சிறந்தது என அவர் கூறினார். முறைப்பாடு அவசியம் அல்லவா? ஊடகங்களின் ஊடாக அதனை அறிந்து கொண்டதன் பின்னர் அவர் போலீசாரை தெளிவுபடுத்தியுள்ளார். முறைப்பாடு கிடைக்கும் வரையில் அவர் காத்திருக்கவில்லை.
කරන් හිටියේ නෑ එතුමිය.
The
ප්‍රශ්නේ තියෙන්නේ දැන් මේ විදුහල්පතිතුමිය
மாணவியை விலக்குமாறு அதிபர் பெற்றோருக்கு அழுத்தம் விடுத்துள்ளனர். பேரணி நேற்று முன்னெடுக்கப்பட்டதன் பின்னரே ஆசிரியருக்கும் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. தனியார் வகுப்பு நடத்துபவரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு நேற்று வழங்கப்பட்டுள்ளது. ஏழு தொடக்கம் எட்டு பேர் அவருக்கு பாதுகாப்பு வழங்குகின்றனர். அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. விசாரணையின் நம்பகத்தன்மை தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது.
පිළිබඳව ගැටලුවක් මතුවෙලා තියෙනවා.
මෙතන ඉන්වෙස්ටිගේෂන් එකක් යනවා.
விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. நேற்று நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னதாகவே ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டார். அதேபோன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுவதற்கு முன்னதாகவே அதிபரிடம் விளக்கமும் கோரியிருந்தோம். இதனை முன்னெடுப்பதற்கு இடமளிக்க வேண்டும். தவறு ஏற்பட்டுள்ளதை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றோம் அல்லவா? எனவே தற்போதைய செயற்பாடுகளுக்கு இடமளிக்க வேண்டும். கௌரவ சபாநாயகரே, இதனூடாக அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்துவதையோ அமைச்சரை அசௌகரியப்படுத்துவதையோ செய்ய தேவையில்லை. இந்த சம்பவத்தில் தலையீடு செய்வதற்கு முறைமையொன்று இருக்கின்றது.
වෙන විදියෙත් එතික්ස් තියෙනවා.
අපි මේක මතු කරේ
இவ்வாறான சம்பவங்களை தவிர்ப்பதற்கு முறைமையொன்றை முன்வைக்குமாறே நாம் கோருகின்றோம். அதற்கு சமூக வலைத்தளங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா?
අපි මහ පොළොවේ ඉන්නේ.
ගරු කතානායකතුමා, මේ සම්බන්ධයෙන් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මේ
ඔබතුමිය පොයින්ට් ඔෆ්
මම කියන්නේ එහෙනම් එහෙනම් මේ
කාන්තාව ගොඩක් ඉන්නවනේ මෙතන.
අපිට විස්සක් ඉන්නවා. මේ කරන්නේ මේ දරුවගේ මරණය විකුණ ගන්න හදන්නේ.
பெண்கள் பலர் இங்குள்ளனர். இருபது பேர் வரை உள்ளனர். பிள்ளையின் மரணத்தை விற்பனை செய்வதற்கு முயற்சிக்கின்றனர். மரணத்தை விற்பனை செய்ய வேண்டாம். பிள்ளைகள் மீது நாம் அன்பு வைத்துள்ளோம். பிள்ளையின் பிரச்சனையை திரிவுபடுத்த வேண்டாம். இதனை அரசியல் மேடையாக பயன்படுத்த வேண்டாம்.
දේශපාලන වේදිකාවක් කරගන්න එපා.
මේ ඔබතුමාලාගේ පක්ෂ සංවිධායකයාට
வடகொழும்பினை சேர்ந்த உங்களது கட்சியின் அமைப்பாளருக்கு எதிராகவே குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கூறியவாறு ஏழு தொடக்கம் எட்டு பேர் அடங்கிய போலீஸ் குழு அவரது வீட்டுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றது. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக போலீசாரினால் அவ்வாறு பாதுகாப்பு வழங்க முடியுமா? அவர் ஐக்கிய மக்கள் சக்தி அல்லது வேறு கட்சியை சேர்ந்தவராக இருந்தால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார்.
අද එයාව කුදුලන් ගිහලා හිරේ දාලා.
මෙයාලා දේශපාලනය කරන්නේ නෑ කිය කිය
அரசியல் செய்யவில்லை என கூறி எமது அமைப்பாளரின் பெயரையும் பயன்படுத்துகின்றனர். எமது கட்சியின் அமைப்பாளர் ஒருவர் இதனுடன் தொடர்பு படவில்லை. அவரே அந்த கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர். அவர் ஆசிரியரும் அல்ல. முழுமையாக திருப்திப்படுத்தும் முயற்சியை முன்னெடுக்கின்றீர்கள். இதனை முழுமையாக அரசியல் மயப்படுத்தி எமது அமைப்பாளர் என்ற எண்ணப்பாட்டினை ஏற்படுத்த முயல்கின்றீர்கள்.
ආරෝපණය කිරීමක් කරන්නේ.